Hello friends, eighties heroine Revathi வெளியிட்ட ஒரு பதிவால் பயங்கரமான பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவோட எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் பிரபலமான முன்னணி நடிகையாக இருந்தவங்க தான் revathi. இப்போ நடிகை revathi சில முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க அண்ட் இயக்குனராகவும் உருமாறி இருக்காங்க. இவங்க மிதர் my friend, beat village, Salaam Venky இந்த மாதிரியான மூவிஸையும் இவங்க இயக்கியிருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல நடிகை revathi Ayodhya Ramar கோயிலோட கும்பாபிஷேகம் பத்தி ஒரு பதிவை போட்டிருக்காங்க. இது பயங்கரமான சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. அந்த பதிவுல இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அயோத்தி ராமர் கோவிலோட கும்பாபிஷேகம் ஒரு மறக்க முடியாத நாள். ராமரோட முகத்தை பார்த்ததும் என்னுடைய உணர்வுகள் கிளர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுல விசித்திரமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்துக்களா இருக்கிற நம்ம நம்மளோட நம்பிக்கையை நமக்குள்ளேயே வச்சிருக்கோம். மத்தவங்கள நம்மளோட நம்பிக்கை காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம அப்படி பண்றோம். ஆனா ராமருடைய வருகை இந்த விஷயங்களை மாத்திருக்கு. நம்மளாம் ராமருடைய பக்தர்கள் அப்படிங்கிறத சத்தமா சொல்ல வச்சிருக்கு. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி அந்த பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க. revathi சொன்ன இந்த கருத்துக்கு ஆதரவும் எதிர்ப்பும் சம அளவுல கிளம்பிக்கிட்டு இருக்கு. இதை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.